மாய காலம் என்ன மையல் கொண்டு நீயும் நாலு மாட்டம் போடவா.
ராஜாதி ராஜா உன் தந்திரங்கள்.
அண்ட் சூப்பர் சிங்கரில் இந்த வாரம் நமக்கு ஏற்கனவே தெரிஞ்ச ஒரு ரவுண்டு தாங்க, ஸ்வர்ணலதா அம்மாவோட ரவுண்டு. அண்ட் இன்றைக்கி அவங்களுடைய எல்டர் பிரதர் பெரிய அண்ணனும் அவருடைய பொண்ணும் வந்திருக்காங்க. ஸ்வர்ணலதா அம்மா பார்க்கறதுக்கு தான் அமைதியாக இருப்பாங்க. அவங்க சாங்ஸ் எல்லாம் அப்படியே பிச்சு உதறி இருப்பாங்க. மெலோடி சாங்ஸு இந்த ஜேர்னர் அந்த ஜேர்னர்லாம் கிடையாது, எல்லா ஜேர்னர்லேயும் இவங்களா இப்படி பாடினது அப்படின்ற மாதிரி இருக்கும். ஆட்டமாக தேரோட்டமால ஒரு மாதிரியான ஒரு வைப் இருக்கும். அதுவே வந்து அக்கடை அந்த இந்தியன் படத்துலேருந்து பயங்கரமான ஒரு வைப் சாங் பாடியிருப்பாங்க. அதே மாதிரி காதல் எனும் தேர்வு எழுதியில் அதில் ஒரு சாங், அந்த மாதிரி வெவ்வேறு வேர்ஷன் அவங்க காட்டிக்கிட்டே இருப்பாங்க. வேர்சடைல் அப்படின்றத எல்லா இடங்கள்லையுமே அவங்க காட்டிகிட்டு இருப்பாங்க. அண்ட் போராலே பொண்ணு தாயி பாடும்பொழுது அவங்களுக்கு நேஷ்னல் அவார்டு கிடைக்கும் அப்படின்றது அவங்களுக்கு நம்பவே முடியலையாம். அந்த பாட்டு அவங்களுக்கு ரொம்ப பிடிச்ச பாட்டு. அந்த பாட்டை ஸ்டூடியோவில் பாடிட்டு பயங்கரமாக கண் கலங்கி அழுதுகிட்டே இருந்தாங்களாம். அவ்வளோ எமோஷ்னல் ஃபீலிங் பண்ணிட்டு இருந்தாங்க. பாட்டுன்னா அவ்வளோ பிடிக்குமா அவங்களுக்கு. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எம்எஸ்வி சாரோட இசையில் வந்து சின்னஞ்சிறு கிளியே கண்ணம்மான்னு ஒரு சாங் வந்து பாட போகும்போது தொண்டை கட்டிக்கிச்சான். அவங்க ரொம்ப அழுது புரண்டி கடவுள்கிட்டலாம் வேண்டி, எனக்கு தெரியாது வாய்ஸ் வந்தே ஆகணும், நான் பாடியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு மைக் எடுத்து பாட ஆரம்பிக்கும் போது சூப்பராக அந்த வாய்ஸ் வந்துருதுதான் சொல்லியிருந்தாங்க. பக்தி வந்து அவங்களுக்கு ரொம்பவே ஜாஸ்தி அப்படின்ற மாதிரி அண்ணன் பொண்ணு சொல்கிறாங்க. இன்னொரு விஷயம் என்ன பண்ணாங்க அப்படின்னா, விஜய் டிவியில் ஸ்வர்ணலதாமாவோட ஏஐ வீடியோவை அப்படியே பின்னாடி பேக்ரவுண்டில் ஓட விடும்போது ரியலாக ஸ்வர்ணலதாமாவே அங்கே உட்காந்துருக்க மாதிரி இருந்தது. பார்க்கவே கண்ணெல்லாம் கலங்கிடுச்சு. சித்ராமாவே என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த வீடியோ பார்க்க பார்க்க அவங்க பாட்டெல்லாம் கேட்க கேட்க எனக்கு ஏதோ ஒரு மாதிரி பண்ணுது அப்படின்னு ரொம்ப அவங்க எமோஷ்னலாக ஆகிட்டாங்க. ரொம்ப பெருசாக எமோஷ்னலாக காட்ட மாட்டாங்க சித்ராமா, உள்ளுக்குள்ளே இருக்கும். பட் அவங்களும் வாயை மீறி அது சொல்கிற அளவுக்கு இருந்தது அந்த எமோஷன்ஸ்.
தூபம் போடும் நேரம் தூண்டிலிட்டதென்ன என்னையே கேட்டு ஏங்கினேன் நான்.
அண்ட் sara sruthi என்ன பாட்டு பாடினாங்கன்னு ஏற்கனவே தெரியும். That is Valli படத்துலேருந்து என்னுள்ளே என்னுள்ளே, அது பயங்கரமான ஐகானிக் சாங், அது பயங்கரமாக இருக்கும். sara sruthi எப்போவுமே சூப்பராக தானே பாடுவாங்க. இந்த வாரம் என்ன ஆச்சு அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. லைட்டாக 2-3 இடங்களில் விட்டுட்டாங்க. கோல்டன் பஸர் எப்போவுமே அவங்களுக்கு பறக்கும் இல்லையா, அது கோல்டன் பஸர் கிடைக்கலன்னொடனே அவங்க முகமே மாற ஆரம்பிச்சிச்சு. அதனால் அவங்க வந்து ஒரு மாதிரி ஃபேஸ் ஒரு மாதிரி ரியாக்ஷன் இருந்தாலும் அதை மீறி சிரிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுறாங்க. பட் இமான் சார் அவர்கள் கண்டுபிடிச்சிட்டாங்க. அதுக்கு முன்னாடி பாடின இலங்கையை சேர்ந்த பிரியங்கா வந்து அந்த சத்திரியன்லேருந்து மாலையில் யாரோ அதுவும் பாடியிருந்தாங்க. அவங்களுக்கும் கோல்டன் பஸர் கொடுக்கலன்னொடனே அவங்க போய் உட்காந்து அழ ஆரம்பிச்சிட்டாங்களா, இவங்களும் வந்து ஒரு மாதிரி டல் ஆயிட்டாங்களா. அதனால் இமான் சார் போய் அங்கே ஸ்டேஜில் நின்று பஸ்ஸர் வாங்குகிறோம் இல்லை முக்கியம் இல்லை, ரெண்டு பேரும் சூப்பரான ஒரு பாடகர்கள், நீங்கள் வந்து பஸ்ஸர் வாங்கணும்னு அவசியமே கிடையாது. பட் பஸ்ஸர் கிடைக்கலனாலும் மனசு ஏற்றுக்கிறதுக்கு பக்குவப்படுத்திக்கோங்க, நீங்கள் கிடைக்கலனாலும் அதை ஏற்றுக்கிறதுக்கு தயாராக இருங்கன்ற மாதிரி ஆறுதல் சொல்லி தட்டி கொடுத்துட்டு அப்புறமேட்டு வந்தாங்க. அஃப்கோர்ஸ் sara sruthi ஓரளவுக்கு அட்ஜஸ்டபுளாக இருந்தாங்க. பட் பிரியங்கா தான் அப்படியே ஒரு பயங்கர எமோஷன் ஆகி கண்ணந்து தண்ணி வந்துக்கிட்டே இருந்தது அவங்கள மீறி. எல்லா குழந்தைங்களுமே சூப்பராக பண்ணாங்க. இதில் லைனட் என்னன்னா பிச்சு உதறிட்டாங்க. போராளி பொண்ணு தாயி அந்த கருத்தம்மாலேருந்து அவ்வளோ எக்ஸ்ப்ரெசிவாக அந்த சாங்கை வந்து பாடியிருந்தாங்க. அது ஏற்கனவே சொல்லியிருப்பாங்க போல இருக்குது ஸ்வர்ணலதாமாவோட அண்ணனும் அவங்க பொண்ணும் என்னென்னா யார் ரொம்ப நல்லா பாடுறாங்களோ அவங்களுக்கு ஒரு பரிசு அப்படின்னு சொல்லிட்டு என்ன லாஸ்ட்டாக கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்வர்ணலதாமா யூஸ் பண்ண தன் கையால் யூஸ் பண்ண ஒரு பெண்ணும் அவங்க MP3 player வச்சு கேட்டுகிட்டே இருப்பாங்களாம். அந்த MP3 பிளேயரும் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. அது யாருக்கு போச்சு அப்படின்னா நம்ம லைனெட்டுக்கு தாங்க. ரொம்ப எமோஷ்னலாக பாடி சூப்பராக இருந்தது அப்படின்னு சொல்லி லைனெட்டுக்கு தான் பரிசு கொடுத்துருந்தாங்க. அண்ட் லைனெட் அம்மாலாம் ரொம்ப கண் கலங்கி அது லைனெட் வந்து கண்டிப்பாக அது ஸ்வர்ணலதாமாவோட ஆசி தான் அப்படின்ற மாதிரி ஃபீல் பண்ணிகிட்டு இருந்தாங்க. நெக்ஸ்ட் வந்து நம்மளுடைய மாக்காப்பாவும் அவங்க ஸ்வர்ணலதாமாவோட அண்ணன் பொண்ணும் சேர்ந்து அந்த மன்னன் படத்துலேருந்து ராஜா தி ராஜா உன் கண்ணீரன்கள் அந்த பாட்டை வந்து சூப்பராக பாடியிருந்தாங்க. மாகாபா பாடுவாங்க. அண்ட் பிரியங்காவுமே அப்பப்போ பாடி அசத்துவாங்க. அதே மாதிரி மாகாபா பாடி பயங்கரமாக அசத்திட்டாரு. அண்ட் இந்த வாரம் செம சூப்பராக போச்சு. நாளைக்கு வந்து டிராகன் படக்குழுவினர், அதாவது பிரதீப் ரங்கநாதன் வந்து வராரு. அண்ட் அவரும் பயங்கரமாக பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறவங்களுக்கு புகழாரம் சூட்ட தான் போகிறாரு. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் போட்டுருங்க. உங்களுக்கு பிடிச்ச கண்டஸ்டன்ட் யாருன்னு மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி அப்டேட்ஸ் வேணால் சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பிடிச்சிருந்தா லைக் போட்டுருங்க. Thanks for வாட்சிங்.